சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 14:30. என்ன மறுபடியும் நீதிமொழிகள் 14லே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தேவன் வந்து இந்த நீதிமொழிகள் 14 நிறைய காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 30வது வசனம், சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன். இதே இது ஆர்சி பைபிள் எப்படி இருக்குன்னா, மன அமைதி உடல் நலம் தரும் அப்படின்னு இருக்கு. அப்போ மன அமைதி என்ன தருமா? உடல் நலத்தை தருமா. இந்த வாசிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்தார். அப்போ இந்த மன அமைதிக்கு நம்ம பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை என்னன்னா சொஸ்த மனம். சொஸ்தம்னா என்னது? அதாவது ஹீலிங். அதாவது புண்ணு இருக்குது அப்படின்னா ஆறுது, புண்ணு ஆறிடுச்சா அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அதாவது அந்த காயம் சரியாயிட்டா அப்படின்னு கேட்போம்ல, அதான் அந்த சொஸ்த மனம். அப்போ இருதயத்துல இருக்கிற காயம் சரியானா மட்டும்தான் என்ன ஆகுமா, உடலுக்கு ஜீவன் கிடைக்குமா. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம ஏதாவது செய்யணும்னு கர்த்தருக்கு நினைப்போம், ஆனால் ஒன்றுமே செய்யாத மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியும். ஏன் கர்த்தாவே நான் இவ்வளவு தூரம் உங்களை வாஞ்சையாக நான் தொழுது கொள்ளுகிறேன், ஏன் என்னை கொண்டு நீங்கள் ஒரு பெரிய காரியம் செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் கர்த்தர் ஏன் நம்மளை உடனே ரட்சிக்கப்பட்ட உடனே பெரிய காரியம்லாம் செய்ய விட மாட்டிக்காரு அப்படின்னா, நம்ம கடந்து வந்த பாதைகளில் இருக்கிற வலிகள் அப்படி. ஒரு பொண்ணு வந்து டெலிவரி ஆயிட்டுன்னு வைங்களேன், அவங்க கையில் வந்து ஒரு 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 புதிய உயிர் இருக்கும், குழந்தை இருக்கும். நீங்கள் வந்து நல்ல சயின்டிஸ்டாக இருக்கலாம், இல்லை அஸ்ட்ரோனாட்டாக இருக்கலாம், இல்லை எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிற ஒரு பெண்ணாக இருந்தாலும் குழந்தை பிறந்தா அவங்க என்ன செய்வாங்க, ஒரு 2 to 3 months என்ன செய்வாங்க, மெட்டர்னிட்டி லீவ் கொடுத்து அவங்கள ரெஸ்ட் எடுக்க தான் விடுவாங்க. நான் எப்படி ஓடி ஓடி உழைச்சவ தெரியுமா, என்ன போய் இப்படி உட்கார வச்சிட்டீங்கன்னு அந்த பொண்ணு சொல்ல மாட்டா. ஏன்னா அவளுக்கு தெரியும், இந்த காலம் நான் ரெஸ்ட் எடுத்து என்னை தேய்ச்சிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் திரும்பவும் என்னுடைய வேலைகளை நான் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்ட்டு. அதுபோல் நமக்கு தெரியுமா, நம்மளை ஏன் கர்த்தர் வந்து உடனே காரியங்கள் செய்ய விட மாட்டேங்கிறாருன்னா, நம்ம அந்த வலிகளிலிருந்து, நமக்கு ஏற்கனவே நம்ம செஞ்ச பாவங்களிலிருந்து நமக்கு ஏற்பட்ட வலிகள், மற்றவங்க மூலமா நம்மளுக்கு ஏற்பட்ட வலிகள், இதெல்லாம் சொஸ்தமனம் செய்யாம பிற மனிதர்களை இல்லை பிறரை அதாவது கிருபையின் கண்ணோட, அதாவது மனதுருக்கத்தின் ஆவியோட, தெளிந்த புத்தியோட பார்க்கக்கூடிய ஒரு இருதயம் நமக்கு இல்லைன்னா நம்ம தேவராஜ்யத்தை கட்டி எழுப்ப முடியாது. அதனால தான் தேவன் என்ன செய்கிறாரு, அந்த ஹீலிங் பீரியடை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு, ஆல்மோஸ்ட் நிறைய பேரையும் உடனே எடுத்து டக்குன்னு தேவன் பயன்படுத்துறதில்ல, கொஞ்சம் டைம் எடுத்து தான் கர்த்தர் வந்து திரும்ப உருவாக்குகிறார். அப்போ அந்த டைம் பீரியடு சிலரை உருவாக்குகிறதற்காக பயன்படுத்துகிறாரு, சிலரை குணப்படுத்துகிறதற்காகவே கர்த்தர் பயன்படுத்துகிறார். அவங்களுக்கே தெரியாது அவங்க அவ்வளோ தூரம் வந்து ஹர்ட் ஆகியிருக்கிறாங்க, அவ்வளோ தூரம் அவங்க இருதயத்தில் வலி இருக்குது, அடிக்காயங்கள் இருக்குது, ஆற்றப்படாத புண்கள் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. வழுவழுன்னு விழுவாங்க, சோம்பலாக இருப்பாங்க, எந்த வேலையும் சரியாக செய்ய மாட்டாங்க. அவங்க நினச்சிப்பாங்க நம்ம வந்து அதற்கு கேப்பபிள் இல்லை, இல்லை எனக்கு நான் வந்து ஷார்ட் டெம்பர் அப்படின்னு நினச்சிப்பாங்க. இல்லை யார் மூலமோ அவங்களுக்கு ஏற்பட்ட வலியாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய எதிர்காலத்தை குறித்ததான பயமே அவங்கள என்ன செய்யலாம், இப்படி கோவப்பட வைக்கலாம். இனி ஐயோ நான் எனக்கு கிடைச்ச டைமை நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, இனி வரும் காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற அந்த வருத்தம், அந்த குற்ற உணர்ச்சி அவங்கள என்ன செய்யலாம், எந்த வேலையுமே செய்ய விடாதபடி அவங்கள கட்டி போட்டிருக்கலாம். நமக்கு தெரியாது, நம்ம நினைப்போம் நான் வந்து வேஸ்ட்டு, நான் வந்து சரியில்லை அப்படின்ட்டு. ஆனால் இந்த கடந்த கால காயங்கள் நம்மளை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். அதனால தான் நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பண்ணுறார். அதனால எவ்வளவு சோர்வு இருந்தாலும், அதான் எவ்வளவு பலவீனம் இருந்தாலும் ஜெபிக்கிறதையும் வேதம் வாசிக்கிறதையும் ஏன் விட்டுறாதீங்கன்னு பரிசுத்தவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா, மேபி நீங்கள் ஹீலிங் ப்ராசஸில் இருக்கலாம், இல்லை கர்த்தர் உருவாக்குகிற ஒரு ப்ராசஸில் இருக்கலாம். இந்த ப்ராசஸோடைய இடையில நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா பாதியில் நின்ன மாதிரி ஆயிடும் இல்லையா? அப்போ புண்ணு பாதி சரியாகி பாதி சரியில்லாதபடி இருக்கும். மறுபடியும் அது உங்களை என்ன செய்யும், டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதனால தான் கர்த்தர் முழுமையாக நம்மளை சொஸ்தப்படுத்த விரும்புகிறார். அதான் சொல்றாரு, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன். அப்போ அந்த சொஸ்த மனம் இருக்கும்போது தான் நம்மளும் பலனோடு இருக்க முடியும். சோர்ந்து போகிறது, சுகர், பிபி ஏன் இவ்வளவு சீக்கிரம் வருதுன்னா உடனே ஃபுட் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஃபுட் ஹேபிட்ஸும் இருக்கலாம், ஆனால் தேவையில்லாத நிறைய பாரங்கள் இன்னும் மைண்டில் இருக்குது. சர்ச்சில் வல்லமையாக பயன்படுத்தப்படுகிற ஒரு ஊழியராக இருந்தால் கூட அவருக்கு தன்னை பற்றி தெரியலன்னு வைங்களேன், எனக்குள்ள இப்படிப்பட்ட காயங்கள் இருக்குன்னு அவர் தெரியலன்னு வைங்களேன், அவர் வந்து சர்ச்சில் பிரச்சனை பண்ணுற மித்த சகோதரர்களை, இல்லை சர்ச்சை ரெண்டாக பிரிக்கணும்னு நினைக்கிறவங்கள, சர்ச்சில் காசிப் பண்ணுறவங்க மேலே அவருக்கு ரொம்ப கோபம் வரும். ஆலயத்தில் இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு அவர் ரொம்ப வந்து டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஷனுக்குள்ளேயும் போவார். இப்படி இருக்கிறாங்களே, ரட்சிக்கப்பட்ட தேவ மனுஷன்னு சொல்கிறவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு. இதே இது கர்த்தரால் அந்த காயங்கள்லாம் ஆற்றப்பட்ட மனிதர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்னை தேவன் ரட்சித்து மாற்றியது போல அவர்களையும் ரட்சிப்பாரு அப்படின்ட்டு அவங்க சாந்த மனத்தோடு அதை ஏற்றுக்கொள்வாங்க. கர்த்தர் எங்கேயாவது கொந்தளிச்சு பார்த்தீங்களா? அதாவது அவங்க வந்து ஞானம் இல்லாமல் நடக்கும்போது வேண்டாம் கர்த்தர் வந்து கோவப்பட்டிருப்பாரே ஒழிய, அவருக்கு எதிராக அவர்கள் நடக்கும்போது கர்த்தர் ரியாக்டே பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், இது வெறும் மனுஷங்க, இவங்க வெறும் புல்லு, இவங்க வெறும் உலர்ந்து போகிற பூ, பரவாயில்ல, இவங்களை வந்து சொஸ்தப்படுத்திடலாம், ஆவியானவர் வரும்போது இவங்க குணப்பற்றுவாங்க அப்படின்ட்டு அவர் நிதானமாக அந்த எல்லாவற்றையுமே ஹேண்டில் பண்ணியிருப்பார். அப்போ நமக்கு என்ன கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார்னா, நீ சொஸ்த மனமாக இருந்தா மட்டும்தான் பெரிய காரியங்கள் செய்ய முடியும், சரீரமும் பலனோடு இருக்கும், தேவராஜ்யத்தை கட்டவும் முடியும். அப்போ நம்மளை ஃபஸ்ட்டு நிதானிச்சறிய கர்த்தர்ட்ட கேட்போம், நான் என்ன காரியம் என்னை வந்து தடை பண்ணுதுப்பா, நான் எதில் குறைவாக இருக்கேன்ப்பா, ஏன் இந்த காரியெல்லாம் என் லைஃப்பில் நடக்காமல் இருக்குப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் உங்களையே உணர செய்வார். உங்கள் இருதயத்தில் இருக்கிற ஆறப்படாத இல்லை இன்னும் என்னது சலம் வழியிற இன்னும் பெரிய புண்களெல்லாம் கூட இருக்கலாம். அது எல்லாவற்றையும் தேவன் எடுத்து போடும்போது நீங்கள் 100% நல்ல விளைச்சலை தரும் விளை நிலமாக மாறுவீங்க. அப்போ 30 60 100 மடங்கு நம்ம பலன் கொடுப்போம். அப்போ நீங்களும் சுஸ்தமானமாகி நல்ல சரீர சுகத்தோட தேவராஜ்யத்தை கட்டி எழுப்புங்க. நீங்கள் பழைய ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் தெளிந்தவனாயும் நல்ல பலன் உள்ளவனாயும் தான் அது எல்லாரும் மரிச்சாங்க. நாம மட்டும் ஏன் சுகர், பிபி, ஹார்ட் டிசீஸோடு மரிக்கணும்? அதுக்கெல்லாம் நம்ம அழைக்கப்படலை. நாம் பெரிய காரியம் செய்வோம். கர்த்தருக்காக கடைசி வரைக்கும் பலனோடு வாழ்வோம். God bless you.